அயோத்தியில் புதுப்பிக்கப்பட்ட அயோத்தி தாம் ரயில் நிலையத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். அயோத்தி ராம ஜென்ம பூமியில் மிகவும் பிரம்மாண்டமாக ஸ்ரீராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இக்கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் வருகை தருவார்கள். மேலும் எதிர்காலத்தில் அயோத்தி ராமர் கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு அயோத்தி நகரின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வருகிறது. அந்த வகையில் முதல் கட்டமாக அயோத்தியில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய பிரம்மாண்ட விமான நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல அயோத்தி ரயில் நிலையம் சர்வதேச தரத்தில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் நிலையத்திற்கு அயோத்தி தாம் ரயில் நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் நிலையம் மற்றும் விமான நிலையம் ஆகியவற்றை திறந்து வைப்பதற்காகவும் புதிதாக பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று டெல்லியிலிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு சென்றார். அயோத்தி விமான நிலையத்திற்கு சென்றடைந்த பிரதமர் மோடியை உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் பிரதமர் மோடி விமான நிலையத்திலிருந்து அயோத்தி தாம் ரயில் நிலையத்திற்கு காரில் புறப்பட்டு சென்றார். அயோத்தி தாம் ரயில் நிலையத்தை சென்றடைந்த பிரதமர் மோடி புதிய கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். மேலும் ரயில் நிலையத்தில் செய்யப்பட்டிருக்கும் வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தார். தொடர்ந்து அயோத்தி தாம் ரயில் நிலையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். மேலும் அம்ரித் பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.